ராகுவினால் பன்னெண்டு ராசிக்குரிய நற்பலனும் தீய பலனும். முதல்ல ராகுவை பற்றி நம்ம பதிவு செய்வோம். ஒம்பது நவக்கிரகங்களில் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சனி, சுக்கிரன், சனி. அப்போ ஏழு கிரகத்தை பற்றி நம்ம நேயர் பெருமக்களுக்கு பதிவு செஞ்சுருக்கிறோம்ப்பா. அது அவாவளுக்கு என்னது உங்களுக்கு பரிச்சயம் இருக்குதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு சந்தேகத்தை அடையன்ட்ட அடியன்ட்ட நீங்கள் தெளிவு பண்ணிக்கலாம். இப்போ ராகுனுடைய ராகுவினால் ஏற்படக்கூடிய கெடுதல், ராகுவினால் ஏற்படக்கூடிய நற்பலன் சுருக்கமாக உங்களுக்கு சொல்லணும்னா, ராகுங்கிறவர் யார்? ராகுங்கிறது ஒரு அசுர கிரகத்தோட சேர்ந்தவங்க குரூப், அந்த குரூப்பில் உள்ளவங்க தெரியும் உங்களுக்கு. ராகு வந்து முதல்ல அவருடைய திருவடியை வணங்கிக்கிறோம். அரவென்னும் ராகு ஐயனே போற்றி, கரவாய் தருவாய் கஷ்டங்கள் நீக்கி, ஆகவருள் புரி அனைத்திலும் வெற்றி, ராகு கனியே ரம்யா போற்றி. அப்படிப்பட்ட ராகு கனி வந்து நமக்கு என்னென்ன நற்பலனை கொடுக்கும்? அப்போ ராகுங்கிறது எப்படிப்பட்டவர்? நேயர் பெருமக்கள் கொஞ்சம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க, பயப்பட வேண்டாம். அதாவது வலிமையான கிரகங்களில் ஷாடோன்னு சொல்கிற பார்த்தீங்கன்னா, நெல் கிரகங்களில் ராகு கேது மிகவும் வலிமையானவங்க. சனீஸ்வரன் அந்த இதோட சேர்ந்தவர் தான். அதாவது சூரியன் சந்திரனுங்களை சூரியன் சந்திரனை ஒளி கிரகங்களை தன்னுடைய நிழல் கிரகங்களை பிடியில் சிக்கி தவித்து அவருடைய சக்தியை, அவர்கள் வேலை செய்யும் திறனை, அவர் செயலளிக்க செயல் செயலிழந்த வைக்கக்கூடிய தன்மையை இவர் செய்யக்கூடியவர். அந்த வலிமை இவருக்கு உண்டு. கலியுகத்தில் மிக வலுவாக இருக்கக்கூடிய கிரகமும் ராகு தான். மனித தலை இருக்கும், கீழே உடலில் வந்து பாம்பு உடல் இருக்கும். இப்போ மனித தலையை ராகு கொடுத்துருக்காங்க? ஒரு முக்கியமான பதிவு. தலைங்கிறது என்னது? அப்போ மனித தலையில என்னென்ன இருக்குது? ஒரு மனிதனுடைய தலையில தான் ஆக்ஞை இருக்குது, ஒரு மனிதனுடைய தலையில தான் சுவாசிஷ்டானம் இருக்குது, ஒரு மனிதனுடைய தலையில தான் சகசரம் இருக்குது, ஒரு மனிதனுடைய தலையில தான் ஐம்புலன்களும் இருக்குது, ஒரு மனிதனுடைய தலையில தலை தான் ஆத்மாத்மா ஆத்மாவும் இருக்குது இல்லையா? அப்ப ஆத்மார்த்தமா இருக்கக்கூடிய பகுதி எல்லாமே முக்கியமான பகுதி இல்லையா? அதுக்காகத்தான் தலையை கொடுத்துருக்காங்க, அந்த உறுப்புகளை கொடுத்துருக்காங்க. அதாவது அந்த ஐம்புலன்களை அந்த சிந்தனை எல்லாத்தையும் உலகை பற்றுதலோடு இருக்கக்கூடியது அந்த மனிதனை தவிர வேறு ஐம்புலன்களை அடக்கினால் மட்டுமே அந்த அக சிந்தனைகளை உருவாகும். அப்போ அந்த ஐம்புலன்களுக்கு அடிமதி அடிமை ராகு தான். அதான் போகத்துக்கு அடிமை, மோகத்துக்கு அடிமை அந்த ராகு தான். உறவுகளில் வந்து தாய் தந்தை வழி தாத்தா, ராகுனுடைய உறவு வழி வந்து அதாவது தாய் தந்தை வழி தாத்தா, தாய் மற்றும் தந்தை வழி தாத்தாக்கள, தாயில பாட்டியில தாத்தா ஆணுக்கு ஒரு இடம், கேது தான் தாய் தந்தைக்குன்னு பாட்டி. இதுல என்ன ஒரு பெரிய சிறப்புன்னா, ராகு பகவானுக்கும் சொந்த வீடு கிடையாது, உங்களை இருக்கிறீங்க, நமக்கு அதெல்லாம் வேண்டாம். இப்போ எனக்கு பாயிண்ட், அதாவது ராகுங்கிறவ என்ன பண்ணுவார்னா, அதாவது தனக்கு கிடைக்கக்கூடிய சொத்தை எந்த பட்டாவது என்ன பாடுபட்டாவது அசிங்கப்பட்டு கேவலப்பட்டு வெக்கப்பட்டு மானங்கட்டு மரியாதை கட்டு எதையாவது பண்ணியாவது அதை நமக்கு வாங்கி கொடுத்துருவார். இதுதான் அவருடைய உண்மையான கேரக்டர். அதே மாதிரி வாங்கி கொடுக்கறது அது ஒழுங்கா இல்லைன்னு வைங்க, அந்த ஒழுங்கா இல்லைன்னா எங்கே போய் செய்வது, எங்கே போய் நிற்கும் தெரியுமா? புழல் சிறையில் போய் நிற்கும். அதுதான் ராகுனுடைய தனி திறமை, தனி பெருமை, தனி அருள். அப்படிப்பட்ட ராகு திரிகோணங்களில் இருக்கும்போது ராகு சுயசாரம் பெற்று தயாபஸ்திகளில் பூர்வ ஜென்ம கர்ம வினைக்கு ஏற்ப நல்வினை தீவினையை கொடுப்பார். அப்படி கூப் கூப்பிடும்போது அப்படி அந்த பலன்களை கொடுக்கும் பொழுது விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார். அதாவது மறைந்த ஆறு எட்டு மூணு ஆறு எட்டு பதினொன்று சொல்ல அந்த மறைந்த இடத்துல ராகு உச்சம் பெற்றால் விபரீத ராஜயோகம். அப்படிப்பட்ட ராகு பன்னெண்டு ராசிக்கு நமக்கு என்ன செய்யும்? அதே சமயத்தில் அந்த ராகு இப்போ ப்ளஸ்ல சொல்லியிருக்கிறோம் பார்த்தீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு ப்ரிடிக்ஷனுக்கு வரக்கூடிய ரிலேஷன்ஷிப்பு. அப்போ இதே ராகு உங்களுக்கு மோசமான நிலை இருக்காரு, அஞ்சுல இருக்காரு, ஒன்பதுல இருக்காரு, ஏழுல இருக்காரு, ரெண்டுல இருக்காரு, தனத்துல இருந்தா என்ன ஆகும்? குணத்தையே மாத்திருவார். லக்கணத்துல என்ன ஆகும்? பேச்சு ஆறா ஆறாமா வெட்டாம இருக்க வேண்டாம், வெட்டிட்டு வாடா ஸ்டேஷன்ல நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவான். லக்கணத்துல ராகு இருந்தா. ரெண்டுல ராகு இருந்தா பேச்சு கம்மி, வாக்கு பலிதம் குறைவு, வாக்கு வன்மை குறைவு. அப்ப நெகட்டிவ்ஸா எந்த அளவுக்கு இருக்குதோ அதே மாதிரி இருக்கும். மரணம், கூட்டு மரணம், போட்ல போறோம், பன்னெண்டு பேரும் போறோம், பன்னெண்டு பேர்த்துக்கு ஒருத்தர் இருக்காது, எல்லாரும் கேட்பாங்க பன்னெண்டு பேர்த்துல ஒருத்தர் இருக்காரு, நல்ல ஜாதகம் இருக்காதா, நல்ல நேரம் இருக்காதா, நல்ல தசாபத்தி இருக்காதா? இதுக்கு முக்கிய காரணம் நேயர் பெருமக்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டியது, அந்த ராகு கேதுக்களுடைய அழிக்கப்படக்கூடிய அழிவற்றதா இருக்கக்கூடிய அந்த ராகு கேதுக்களுடைய சம்பந்தம் இருந்தா தான் கூட்டு மரணம் நடைபெறும் என்பதை பணிவாக நேயர் பெருமக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். சூரியனோ சந்திரனோ செவ்வாயோ புதனோ வியாழனோ வெள்ளியோ இவற்றை சனி இருந்தாலும் கூட ஆகாது. ராகு கேது மட்டும் இருந்தால் ஒழிய அவர் எத்தனை பேர் ஒரு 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 கோடி பேர் போனாலும், ஒரு கோடி பேருக்கு யோக பலன் இருந்தாலும், ஒருத்தருக்கு அவயோகம் இருந்தாலும், அவர் அந்த அவயோகத்தால் இருக்கக்கூடிய அந்த ராகு கேதுக்கள் சம்பந்தப்பட்டு இருந்திருந்தால் கூட்டு மரணம் ஏற்படும் என்பது திண்ணம். அதுல மாற்று கருத்து அல்ல. எல்லாரும் கேட்பாங்க, எல்லா ஜோதிடத்திலும் கேட்பாங்க, எல்லா ஜோதிடரும் அவங்க உங்களுக்கு தெரிஞ்சு சொல்லியிருக்காங்க. அடியேனுக்கு தெரிந்த ஒரு அறிவு.
ஐம்பது பேரும் பஸ்ல போறாங்க, ஐம்பது பேரும் எரிஞ்சிட்டாங்கன்னு சொல்றாங்க பார்த்தீங்களா? அந்த கூட்டு மரணம் அதே தான் கேதும். அண்ணன் போனா பின்னாடி தம்பி போவார்னு சொல்றோம்ல, அதே மாதிரிதான். என்ன ஆசை அற்றவர், அனுபவிக்க தெரியாதவர், மோகத்துக்கு தெரியாதவர் கேது. அது அப்புறம். அப்ப ராகு நமக்கு என்னென்ன பண்றாரு பார்த்தீங்களா? புத்திர தோஷம், பூர்வ புண்ணிய தோஷம், பித்ரு தோஷம், மாதுரு தோஷம், கலத்திர தோஷம், விஷக்கடி விஷக்கடி, கூட்டு மரணம், திடீர் சரிவு, திடீர் ஏற்றம், விதவை, மீடியாக்கள்ல மோசமாகிறது, கெட்ட பேர், கெட்ட பேர், அதாவது கெட்டு போயிட்டா கெட்ட பேர் எடுத்து கொடுக்கறதுல நம்பர் ஒன் அவர் தான். அது சிறைச்சாலையா இருக்கட்டும், அசிங்கப்படுத்துறதா இருக்கட்டும், கேவலமா இருக்கட்டும், என்ன வேணாலும் செய்வார். ராகுனுடைய தீய செயல்.